வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் T K Pavin. Welcome to my channel. Asmitha வந்து தன்னோட பிறந்த நாளை வந்து வெகு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவர் எடுத்த ஒரு சிறந்த முடிவை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். அஸ்மிதா தன்னுடைய பிறந்த நாளை உதவிகளால் கொண்டாடுவதற்காக ஈழத்தில் வாழும் மூன்று குடும்பங்களுக்கு இரண்டு மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வந்து வழங்க ஏற்பாடு செய்திருக்கிறார். அது சம்பந்தமான காணொலியை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து சேனலுக்கு புதுசாக இருந்தால் TKPAVIN சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்வதனூடாக வந்து நாங்கள் போடுற வீடியோ வந்து நீங்கள் உடனுக்குடனே பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட ஷேர் செய்து லைக் செய்யவும் மறக்காதீங்க. உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பகுதியில் வந்து பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கலண்டர் எங்கட கலண்டர் என்னம்மா?
அதான் கதையில் தந்தேன்.
இப்போ நீங்கள் கீழே இருக்க, நாங்களே ரெண்டு கதிரையில் இருக்கிறது.
நீங்கள் எங்களோட பிள்ளைய இருக்கலாம் தானே. நாங்கள் ஏறாதவங்க.
ம் அப்படி உங்களோட இருப்பு மட்டும் தான் வந்திருக்கிறோம் நாங்களும்.
அப்போ இருக்க ஊரில் பிடிக்கணும் தான் இருக்கேன்.
நல்லா தான் இருக்கும். அது ஊத்து துவைப்பு.
அம்மா அம்மாவுக்கு பக்கத்தில் இருங்க.
ம் அம்மா பக்கத்தில் இருக்கிறான், அம்மா பக்கத்தில் இருக்கிறா.
ம்.
ம் அப்போ நாங்கள் என்னத்துக்கு உங்கள்கிட்ட வந்து நாங்கள்னு தெரியும் தெரியாது. நாங்கள் ஈழவர் குழுமம், ஈழவர் குழுமம். நாங்கள் நாங்கள் ஏற்கனவே உங்கள்ட்ட இருக்கா இங்கே போ வந்து போனாங்கள் ஞாபகம் இருக்கு.
ஓ ஓ
ம் வந்து போகைக்குள்ளே நாங்கள் உங்களை பார்த்துட்டு போனாங்க.
ம்
எங்களுக்கு பொழுது நேரம் கிடைக்கிற நேரம் எங்களோட உதவி செய்யணுமென்ற நேரம் நாங்கள் உங்கள்கிட்ட வருவோம்.
ஆ ம்
அந்த வகையில் இன்றைக்கும் நாங்கள் அன்றைக்கு வந்துட்டு போனாங்க, இன்றைக்கும் உங்களை பார்க்குற கண்டு வந்து நாங்கள் ஈழவர் குழுமத்தில் எங்களோட சேர்ந்து பயணிக்கிற ஒரு தங்கச்சி இன்றைக்கு அவளோட பர்த்டே, அவளோட பிறந்த நாள்.
ம் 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 சரி. ஆ ம் அஸ்மிதா.
பேர் அஸ்மிதா. அஸ்மிதாவுக்கு எங்களோட ஈழவர் குழுமம் சார்பாகவும் இந்த அம்மா ஐயா சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுவோம்.
ம் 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 வாழ்த்து.
நீங்கள் சொல்லிவிடுங்க அஸ்மிதாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து
அஸ்மிதாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அஸ்மிதாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துகள்.
ம் ஓகே.
என்ன பேர் சொல்கிறீங்க?
உங்கள்
அஸ்மிதா
அசுதா.
ம்
இது மனப்பூர்வமான
பேர் இருக்கா சொல்கிறோம்.
அப்போ பிறந்த நாள்ன்னு சொல்லிக்க அவள் என்ன சொன்னான்னு சொன்னால், இன்றைக்கு இந்த அம்மாக்களுக்கு தன் செலவில் அவைகளுக்கு சாப்பாட்டு சாமான் வேண்டி கொடுங்கன்னு சொன்னவா.
ம் சரி
இப்போ நாங்கள் அதுதான் வேண்டி கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்
நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் திரும்பவும் வந்து உங்களை பார்ப்போம்.
ம் சரி. ம்
ஓ இங்கே இந்த ஐயாவுக்கு கண் தெரியாது. இந்த ஐயாவை பச்சை பராமரிக்கிற அவளுடைய அன்பு மனைவி இந்த வரைக்கும் அன்பாக பார்த்து கொண்டிருக்கிறா. அவாவே தன்னை பார்க்கல, அப்படி இருந்தும் ஐயாவை பார்க்குறா. இன்னும் கன நாள் வாழணும்.
ம்
இப்படி தம்பதிகளை நாங்கள் பார்த்து கொண்டு போய் சந்தோஷமாக நாங்களும் வாழ கற்றுக்கொள்ளணும் என்று ஆசைப்படுறோம்.
ம் ஓ
எங்களையும் வாழ்த்தி விடுவீங்களே. உங்களை உங்களோட வயசுக்கு எங்களுக்கு இருக்கணும்னு ஆசை.
ஓ நல்லா இருக்குங்க.
உங்களோட வயசுக்கு நாங்களும் இருக்கணும்னு ஆசை.
ஆ எங்களை
அப்போ நீங்களாம் எங்களை வாழ்த்தி விடணும்.
வாட்டணும். ம்
மனப்பூர்வமான வாழ்க்கை.
ஓகே ஓகே, வாழ்த்தி விட்டாச்சு.
நீங்கள் நல்லா இருக்கணும்.
ஓகே.
எங்களையும் விட நீங்கள் நல்லா இருக்கணும். இன்னும் நாங்கள் இப்போ எழுபத்தி
நல்லா இருந்தால் தான் எங்களுக்கு உதவி செய்வீங்க.
ம் சரி.
மூன்று வயது, நீங்கள் நூறு வயது வரைக்கும் ஆண்டவன் கிருபையால் அந்த மாதிரி இருக்கணும்.
ம் ம்
அது அந்த பிள்ளைங்க தான் எல்லாருக்கும் தான் இருக்கும்,
ம் போய் கொடுத்து
ஒன்று
உங்கள் அனைவருக்கும்.
அம்மம்மாக்கு அங்கே தூ பிடிக்க மாட்டேன், கீழே வைங்க.
ம்
ரைட், நாங்கள் கொண்டு வந்து சார் ரம்பிட்டேன். நாங்கள் ஒரு இடத்துல பார்க்குறக்காக வந்து நாங்கள் கூட்டின்னு வந்து சார் ரம்பிட்டு ஒரு ஆளுக்கு. ம்
இன்ஃபார்ம் பண்ணல, கோயின்சிடன்ஸாக நிற்கணும் ரெண்டு பேரும்.
ஆ ஃப்ரெண்ட், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல நின்று அப்போ ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட். அப்போ இதை கொடுத்துட்டு இப்போ இந்த
இது அங்கே கொண்டே கொடுக்கணும் அம்மா. அதுக்கு அதில் காட்டி போட்டு சும்மா ஐயன்
இது இந்த அம்மம்மாக்கு. ம் இதில் எனக்கு எங்களை தந்து தந்து
என்ன கொடுக்குறீங்க, என்ன வாங்குறீங்க? கொடுத்துட்டு திருப்பி வா கொண்டு போகிற மாதிரி இருக்கும்.
ஆ அதான் கேண்டு வேண்டாம்.
யாருக்கு தெரியல என்ன கொடுக்குறீங்களா என்ன வாங்குறீங்களா.
நாங்கள் உங்களுக்கு சாப்பாட்டு
ம்.
சாமான் கொண்டாந்தாங்க.
சாமான், சீனி தேயிலை, அரிசி, பருப்பு, மாப்பட்டி எல்லாம் கொண்டு வந்து தந்தவர் அந்த நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம்.
ஆ ஆ அது நான் ஆ அது சரி. ஆ ம்
நாங்கள் இது உங்களுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு கூட காணும். நாங்கள் திரும்பவும் உங்கள்கிட்ட வருவோம்.
ஆ ம்.
ம் ம் அடுத்து பார்ப்போம் என்ன சாமான்கிறது. உங்களுக்கு பைக்கில் வைக்கல வந்துட்டு போனேன்.
அதெல்லாம் பார்க்க மாட்டோம் நாங்கள்.
ம் சரி.
மேலாது பாப்பா
வேண்டாம். நாங்கள் உங்கள்கிட்ட நாங்கள் நடையிலும் நீங்கள் கேட்குறீர்கள் தான், உதவி கேட்குறீர்கள் தானே. நாங்கள் உங்களை பார்த்துட்டு போனாங்க ஏதாச்சும் உதவி செய்யணும் என்று இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு வெறும் கொஞ்ச நாளைக்கு சாப்பிடக்கூடிய சாப்பாடு சாமான் கொண்டு வந்தாங்க. நாங்கள் ஈழவர் குழுமம் என்று சொல்லி ஒரு எங்களோட ஃப்ரெண்டாக ஈழவர் குழுமம் என்று சொல்லி ஒரு இதில் உதவிகள் செய்கிற எல்லாருக்கும் இப்போ நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு கொஞ்சம் சாமான் கொண்டு வந்தோம் நாங்கள்.